உடல் இழைப்பதில் தொடங்கி லட்சியத்தை வெல்வது பக்தியின் அடிப்படை என விரதம் இருப்பவர் ஒவ்வொருவருக்கும் மாறுபடுகிறது. ஒரு கப் காபி குடிப்பது என்பது பலருக்கு காலையில் எழுந்ததும் செய்யும் முதல் விஷயம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே டீ காஃபி முக்கிய பங்கு வகிக்கிறது. பொதுவாக விரதத்தின் போது திடப்பொருள், அசைவம், உப்பு, வெங்காயம், பூண்டு, அரிசி என சுவை தரும் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுபோல டீ காஃபியும் குடிக்கக்கூடாது என்றால் விரதம் இருக்கும்போது நீர் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏராளமான தண்ணீர், இளநீர் மற்றும் பழச்சாறுகள் ஆகியவற்றை அருந்தலாம். விரதத்தின் போது முருகனை மனதார நினைத்து கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபதி போன்றவற்றை பாடலாம். இல்லையென்றால் மனதில் சொல்லலாம். அதை தவிர்த்து மொபைல், டிவி பார்ப்பது, சொல்லத்தகாத வார்த்தைகள் பேசுவது, புறம் பேசுவது, ஒழுக்கமற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வது கூடாது. இதுதான் உண்மையான விரதம். வேலைக்கு செல்பவர்கள் வேலையை தாண்டி இந்த வீரத்தில் நாள் முழுவதும் அந்த முருகப்பெருமானை தான் தீவிரமாக நினைக்க வேண்டும். வீட்டிற்கு சென்ற பின்னர் சுத்தமாக தீபம் ஏற்றி நம்மால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து வணங்கலாம். விரத்தின் போது டீ, காஃபி, பிஸ்கட், பலகாரம் என எதுவுமே சுத்தமாக சாப்பிடக்கூடாது. இது நெஞ்சுரிச்சலை ஏற்படுத்தும். எனவே ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுத்து உடலை புதுப்பிப்பதே விரதத்தின் நோக்கமாகும். சிற்றுண்டிகளை சாப்பிட்டு விரதம் இருப்பதை விட பழம், பால் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நாம் அனைத்து வகையான விரதங்களுக்கும் பொருந்தும்.